நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டத்தில் பார்த்தோன்னாக்க நாம் வளர்க்கிற காய்கறி செடிகள், பூச்செடிகள், பழச்செடிகள் தவிர இந்த செடிகளுக்கு இடையில அநேக விதமான செடிகள் வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி செடிகளை பற்றி நமக்கு விவரம் தெரியாமல் அந்த செடிகளையெல்லாம் நாம் பறித்து எரிஞ்சு, அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி இருக்கிற செடிகளையெல்லாம் நாம் எடுத்து கம்போஸ்ட் தயார் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்திக்கிறோம். மூலிகை வைத்தியத்தில் சிறந்தது நம்மளோட இந்திய நாடு. நம்மளை சுற்றி இருக்கிற செடிகள் என்ன அப்படிங்கிற விவரம் தெரியாமலே அதையெல்லாம் நாம் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். நடைபாதைகள்லையும் ரோட்டு ஓரங்களையும் அப்புறம் ஹைவேஸ் அப்படிங்கிறதும் வரப்பு ஓரங்கள்லையும் தங்கத்துக்கு நிகரான பல மூலிகைகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு விதமான நோய்களை போக்குறதுக்கும் இந்த மூலிகைகள் எல்லாம் பெருசும் பயன்படுது. ஆயுர்வேதம், சித்தா, யுனானி இப்படி எல்லா விதமான இந்திய மருத்துவத்திலும் இந்த மூலிகை செடிகள் பயன்பட்டு வருது. ஆனால் நாம தான் இது என்ன செடிகள் அப்படின்னு தெரியாமல் இதுங்களையெல்லாம் நாம் ஒதுக்கி வச்சுருக்கோம். தங்கத்துக்கு நிகரானது, ஆரோக்கியம் காக்கவல்ல இந்த செடிகள் ரொம்ப எளிதாக கிடைக்கிறதுனால இந்த செடிகளுக்கு வேண்டிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கறதில்ல. அடுத்து நிறைய பேருக்கு இந்த காலத்தில் இது என்னென்ன செடிகள் அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. குறைந்த செலவில், சைடு எஃபெக்ட்டு குறைவாக அல்லது சைடு எஃபெக்டே இல்லாமல் எப்பேற்பட்ட நோயையும் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மூலிகைகளுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட மூலிகைகளில் ஒரு 4 மூலிகைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்குது. மாடி தோட்டம் வச்சுருக்க நாம இந்த செடிகளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த செடிகளை உபயோகப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். அந்த செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பொடுதலை செடி. இதை பூர்சாதம், பூஞ்சாதம், பொடசிரிசம், நாகசிங்கு, ரசாயனி, தேசாக்கினி, குன்மா சிறு செடி வகையை சேர்ந்தது. சித்த மருத்துவத்திலையும் வீட்டு வைத்தியத்திலையும் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வயல்வெளிகள்லையும் நீர்நிலைகள், வாய்க்கால் ஓரங்கள்லையும் ஏரி குளம் இதோட கரைகள்லையும் தென்னிந்தியா முழுவதும் இது காணப்படுது. இந்த செடி தரையில் படர்ந்து வளரும். அப்படியே இது எங்கள் தோட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வாங்கின மண்ணோடு சேர்ந்து வந்திருக்கும் போல். அதனால் ஒரு க்ரோ பேக்கில் இது வளர்ந்து அப்படியே க்ரோ பேக் முழுவதும் அப்படியே மூடின மாதிரி இருக்குது பாருங்கள். இது தலை பொடுகை சரி பண்ணுறதுனால தான் இதை பொடுதலை அப்படின்னு சொல்கிறாங்க. இலைகள்லாம் அப்படியே ரம்பம் மாதிரி இருக்கும் பாருங்கள்.
அதை வந்து சொர சொரப்பாகவும் இருக்கும், கரண்டி வடிவத்தில் இருக்கும். பூக்கள் வந்து வெள்ளை கலரில் இருக்கும். காய்களை பார்த்தோம்னாக்கா திப்பிலி மாதிரி இருக்கும். இந்த பூவு, காய், இலை, வேர் எல்லாமே வந்துட்டு நமக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு நாம் பார்த்தோம்னாக்கா, பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் உப்பு, புளி, மிளகாய், கொஞ்சம் தேங்காய், புளி இதெல்லாம் வச்சு நெய்யில் வதக்கி சட்னி அரைச்சி சாப்பிட்டோன்னா சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் சரியாக போயிடும். பாசிப்பருப்போடு சேர்த்து கூட்டு செஞ்சு சாப்பிட்டாக்கா இருமல் குணமாகும். இதை வந்து அரைச்சி கொப்பளங்கள் புண்களுக்கு மேலே தடவுனோன்னா எரிச்சல் சரியாக போயிடும், புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறி போயிடும். அதே மாதிரி இந்த பேஸ்ட்டை வந்து பத்து போட்டோம்னாக்கா ஒத்த தலைவலி சரியாக போயிடும். சாப்பாட்டில் சேர்த்து அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் பெண்களுக்கு கருப்பை வலுப்பெறும். இந்த பொடியை தேனோட சேர்த்து குழைச்சி சாப்பிட்டோன்னா பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல் குணமாகும். இந்த பொடுதலை சாறு, மிளகு, நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து அப்படியே தைல மாதிரி காய்ச்சி வெயிலில் வச்சு தண்ணி வந்து இவாப்ரேட் ஆகி போனதுக்கப்புறம் இதை தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பொடுகு தொல்லை நீங்கும். ஆண்களுக்கு விரை வீக்கம் சரியாக போயிடும். இப்போ நாம் பார்க்குறது அம்மான் பச்சரிசி. தரையோடு பரவக்கூடிய சிறு சிறு செடியாக வளரும். இது மெல்லிய தண்டு இருக்கும். அதோட கூட இலைகள் வந்து அப்படியே கூர்மையான இதாக நுனியோடு இருக்கும். இதோட விதைகள் வந்து தோற்றத்தில் சுவையிலும் சிறு அரிசி குருணைகள் மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து பச்சரிசி, அதாவது அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இது அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் உலகம் முழுவதும் வெப்பமண்டலத்தில் இது அதிகமாக வளருது. முகப்பரு, முகத்தில் எண்ணெய் வழிகிறது, கால் ஆணி, பித்த வடிப்பு, மூச்சு வாங்குறது இதையெல்லாம் சரி பண்ணும். தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். அது தவிர மருக்களுக்கு மேலே இதோட பாலை வச்சா, இந்த செடியை ஒடிச்சா, இப்போ நான் ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி பாலை செடியை ஒடிச்சா பால் கசியும். அதில் இருந்துட்டு அந்த பாலை வந்து மருக்களுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா மருக்கள்லாம் கொட்டி போயிடும். முகப்பரு, கால் ஆணி இதெல்லாம் சரியாக போயிடும். வாய்ப்புண், வயிற்று புண்ணுக்கு இந்த இலைகளை பருப்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோன்னாக்கா சரியாக போயிடும். மலச்சிக்கல் தீர்றதுக்கு இதை வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். தாய்ப்பால் பெருகிறதுக்கு இந்த இலைகளை பருப்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். அதோட கூட இது ஆஸ்துமாவை போக்கக்கூடியது. அடுத்து நாம் பார்க்க போகிறது தொட்டா சினுங்கி. தொட்டால் சுருங்கி அப்படிங்கிறத தான் இப்படி சொல்கிறாங்க.
ஈரமான இடங்களில், தரிசு நிலங்களில் தானாகவே வளரக்கூடிய செடி. ஆயுர்வேதம், யுனானி மருத்துவத்தில் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. 1300 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே இது உபயோகத்தில் இருக்குது. இது ஒரு தெய்வீக மூலிகை. காந்த சக்தி அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த செடியை தொட்டாக்கா அந்த செடி சுருங்கி அந்த செடியோட சக்தியெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோல் வியாதி, சிறுநீர் கோளாறுகள், அப்புறம் வயிற்றுப்போக்கு, வாத நோய்கள், மூட்டு வீக்கம் இதெல்லாமே சரியாக போயிடும். சீதபேதி, அடிவயிற்று உஷ்ணம் இதுங்களை சரியாக்கும். இலையை காய வச்சு மோர் கலந்து குடித்தாக்கா நாள்பட்ட வயிற்றுப்போக்கு சரியாக போயிடும். கணைய செல்களை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும். மண்ணீரல், பித்தப்பை சரிவர வேலை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சிறுநீர் தொற்றும் சரியாக போகும். அதனால் இதோட சாரோட மோரை கலந்து காலை மாலை குடிச்சு வந்தோம்னா சிறுநீரக கற்கள் கூட கரைஞ்சி போயிடும். உதிரப்போக்கு சரியாக போயிடும். இதுக்கு பச்சை இலையை அரைச்சி காலையில் மோரில் கலந்து குடிக்கணும். முடி கொட்டுதல் சரியாக போகும். பெண்களுக்கு முடியோட நுனியில் வந்துட்டு அப்படியே வெடித்த மாதிரி இருக்கும், அதுவும் சரியாக போயிடும். நரம்பு பிரச்சனை, தொடு உணர்வு குறைவு இதுகளையெல்லாம் சரிப்படுத்தும். சாரோட எலுமிச்சை சாறை கலந்து குடித்தோம்னா செரிமானம் அதிகரிக்கும், பசியின்மையை போக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸு, தைராய்டு பிரச்சனை இதையெல்லாம் சரி பண்ணும். இதை தொட்டாசினிங்கி சாரோட கீழாநெல்லி சாரையும் எடுத்து குடித்தோம் அப்படின்னாக்கா மஞ்சள் காமாலை சரியாக போயிடும். ஃபேட்டி லிவர் இப்போ எல்லாருக்கும் அதிகமாக இருக்குது. இது வளர்சிதை மாற்ற கோளாறுகளை ஏற்படுத்தும். இதை சரி பண்ணுறதுக்கு இந்த தொட்டாசினிங்கி இலையை தண்ணியில் போட்டு பனவெல்லம் போட்டு காய்ச்சி குடித்தாக்க சரியாயிரும். நுரையீரல் தொற்று, சளி, கபம், காசம், தும்மல் இது எல்லாமே சரியாயிடும். தோல் நோய்களும் சரியாக போயிடும். சோரியாசிஸ், தேமல், கட்டி எல்லா நோய்களுக்கும் இது ஒரு சிறந்த அருமருந்தாக செயல்படும். கல்லீரல்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வீக்கம், ஃபைப்ரோசிஸ் இந்த மாதிரி நோய்களையெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு தொட்டாசினிங்கி உதவும். கரிசலாங்கண்ணி, இதை கரிசாலை அப்படின்னு சொல்லுவாங்க, பிரிங்கிராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகைகள் இருக்குது, வெள்ளை வகை, மஞ்சள் வகை. எங்கள் தோட்டத்தில் இருக்கிறது வெள்ளை வகை. மஞ்சள் வகை ரொம்ப விசேஷமானது. ரெண்டையுமே உணவாக சாப்பிட்லாம். இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இந்த செடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இலைகள் அகன்று நுனி கூர்மையாக இருக்கும். பூக்கள் வெண்மையாக இருக்கும். இது என்ன இதோட மருத்துவ பண்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தொண்டையில் ஏற்படும் நோய்கள், காமாலை, குஷ்டம், இரத்த சோகை, வயிறு ஊதி போதல் இதையெல்லாம் சரி பண்ணும்.
அடுத்து இதில் பார்த்தோன்னாக்க பித்த நீர் பெருக்கி, அப்புறம் உடலை நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கும். கையில் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக தெரியுது செடியை கசக்குனது. அப்போ வீக்கத்தை சரி பண்ணும், கல்லீரலை தேற்றம், வாய்ப்புண், சைனஸ், டான்சில்ஸ் இதெல்லாம் குணமாகும். இதை தனியாகவும் சாப்பிட்லாம், துவையல் செஞ்சும் சாப்பிட்லாம், மற்ற கீரைகளோடு சேர்த்து கூட்டு வச்சும் சாப்பிட்லாம், பொரியல் செய்தும் சாப்பிட்லாம். இதனுடைய இலைகளை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம வந்து தலைக்கு தடவுனோன்னா முடி கருமையாக வளரும். அதை தான் பிருங்காதி தைலம் அப்படின்னு சொல்கிறாங்க. துவையல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னால், கீரை, மிளகா வத்தை, புளி நெய்யில் வறுத்து உளுத்தம்பருப்பு, பூண்டு, உப்பு சேர்த்து வதக்கி அரைச்சி சாதத்தோடு 48 நாட்களுக்கு சாப்பிட்டாக்க ரத்த சோகை சரியாக போயிடும், முடியும் நல்லா வளரும். கரிசலாங்கண்ணி தைலம் மிகச்சிறந்த எண்ணெய். அதை வந்து சருமத்துக்கும் தேய்ச்சிக்கலாம், உணவாக கூட சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுனா, கரிசலாங்கண்ணி சாறு நல்லெண்ணெயில் போட்டு அதிமதுரம் போட்டு காய்ச்சி நம்ம அந்த ஈரப்பதம் போக வெயிலில் வச்சு எடுத்துட்டு காலையிலையும் சாயந்தரமும் 2 வேளையும் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தோம்னா டான்சில்ஸு, இருமல், இளைப்பு, டிபி போன்ற நோய்கள் எல்லாமே சரியாக போயிடும். இது மாதிரி நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகள் நமக்கு அடையாளம் தெரியலன்னா அதை எடுத்து பார்த்து அது என்ன செடின்னு கண்டுபிடிச்சி அந்த செடிகளை நாம் உபயோகப்படுத்தலாம். இது ஆயுர்வேத மெடிசின் சித்தா யுனானியில் வர்றதுனால உடம்புக்கு எந்தவித தீங்கையுமே ஏற்படுத்தாது. இதுதான் நம்ம இதுக்கு சீதோஷ்ண நிலைக்கும் நல்லது. ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.